ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, துக்கம் நீங்கி ஆறுதல் அடைவீர்கள் என்பதாக கர்த்தர் தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் எது நிமித்தம் நீங்கள் துக்கப்பட்டிருக்கிறீங்க? சில மனிதருடைய வார்த்தைகள், பேசுகிற வார்த்தை உங்களுக்குள்ளேயே போட்டு நீங்கள் அந்த வார்த்தையை நினச்சி நினச்சி துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். சில இழப்பின் நிமித்தம் இந்த காரியத்திலேருந்து என்னால் மீண்டு வர முடியலையே என்று சொல்லி சில காரியங்கள் இழப்பின் நிமித்தம் துக்கத்தோடு இருக்கிறீங்களா? சில காரியம் நடக்காதது நிமித்தம் நமக்கு கைகூடிரும்னு நினச்சேன், நடந்துரும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு எதிர்மறையாகவே நடந்துருச்சே என்று சொல்லி துக்கத்தோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் எந்த காரியத்தில் நீ துக்கமாக இருக்கிறாயோ உன் துக்கம் நீங்கி நீ ஆறுதல் அடைவாய் என்பதை தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஈசாக்கு அனுபவத்தில் ஈசாக்குடைய தாயாக இருக்கிற சாராள் மரித்து போகிறாள். ஆதியாகமம் 23ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் சாராள் 127 வயதில் மரித்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, ரொம்ப நேசித்த தாயார் சாராளுக்கு ஈசாக்கை ரொம்ப பிடிக்குங்க. இது நிமித்தம் ஈசாக்கு தாயுடைய பிரிவினையை பார்த்து அவன் துக்கத்தோடு இருக்கிறான். இந்த துக்கத்திலிருந்து அவன் ஆறுதல் அடைவதற்கு எவ்வளவு வார்த்தை சொன்னாலும் அவன் ஆறுதல் அடையாமல் இருக்கிறான். ஆனால் அவனை ஆறுதல் படுத்துவதற்காகவே கர்த்தர் ஈசாக்குக்கென்று ஒரு ரெபெக்காளை ஆண்டவர் என்ன செய்திருந்தார், வைத்திருந்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 67வது வசனத்தில் ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாயாகிய சாராளின் கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவளை மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். தன் தாயாருக்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி அவன் ஆறுதல் அடைந்தான் என்று என்ன செய்கிறோம், வேதத்தில் பார்க்கிறோம். தன் தாயாருக்கு மேல் வைத்த துக்கத்திலிருந்து ஆறுதலை கொண்டு வந்த மகளாக இந்த ரெபெக்காள் என்ன செய்தாள், காணப்பட்டாள். இன்றைக்கு உங்களுக்கு ஆறுதல் எது எங்கே இருக்குன்னா இந்த வேத வார்த்தையில் இருக்கிறது. இந்த வேத வார்த்தை உங்களை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறது. நீ கலங்காதே மகனே, நீ திகையாதே மகனே, நீ எதற்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ எதற்காக துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நான் உனக்கு இருக்கிறேன், நான் ஒரு தாயாக இருக்கிறேன், நான் உனக்கு ஒரு தகப்பனாக இருக்கிறேன், நான் உனக்கு ஒரு நண்பனாக இருக்கிறேன், நான் இருக்கிறேன், கவலைப்படாத என்று சொல்லி எப்படி ரெபெக்காளை தன் தாயின் கூடாரத்திற்கு கொண்டு போய் என்று பார்க்கிறோம். நம்முடைய கூடாரத்திற்கு இயேசுவை அழைச்சிட்டு போனோம். நம்ம வீட்டுக்கு இயேசுவை அழைச்சிட்டு போனோம். இயேசுவை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாதான் அவர் நம்மளை ஆறுதல் படுத்துவார். அநேக வீட்டில் இயேசுவை அழைக்க மாட்டேங்கிறோமே. காலையில் எந்திரிச்ச உடனே இயேசுவை அழைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. குடும்பத்தில் ஜெபம் இல்லையே, குடும்பத்தில் ஆண்டவரை நம்ம என்ன மகிமைப்படுத்துகிற சோத்திரம் துதி இல்லையே. அப்போ கூடாரத்துக்குள் அவர் வராமல் எப்படி ஆறுதல் அடைய முடியும்? எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? எப்படி துன்பம் மாறும்? எனக்கு துன்பம் மாறுவதற்கு அவரை வீட்டுக்கு கூட்டு போங்க. அந்த வீட்டில் தேவ நாம மகிமைப்பட வேத வார்த்தைகள் அந்த வீட்டில் இருக்கட்டும், அவர் வீட்டில் இருக்கட்டும். இருந்தால் உங்களுக்கு துக்கம் நீங்கி நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள், நீங்கள் சமாதானமாயிருப்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் துக்கம் நீங்கி ஆறுதல் அடைவதற்காய் நன்றி. வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மையை அனுபவிக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.